நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூன் 3 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாலை சரியாக 3 மணிக்கு பதிவு செய்யப்படுகிறது. வெளியூர் பயணம் காரணமாக இந்த 3 மணி அறிக்கை. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை, கடலோரம் உருவான மழை, அதாவது நீர்ப்பரப்பிற்கு மேலே கடலோரம் உருவான மழை. நேற்றைக்கு திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கடலோரத்திற்கும் கொடுக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில ஒரு சில இடங்களில் தூறலாகவும், ஒரு சில இடங்களில் நனைக்கும் மழையாகவும், ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் கனமழையாகவும் மிதமான மழையாகவும் ஏற்ற இறக்கத்துடன் பொழிந்தது. இன்னும் நீடிக்கிறது தென் மாவட்ட கடலோர பகுதிகளில். குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டம் முதல் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு தொடங்குவதற்கு இலங்கை கடற்பரப்பிலிருந்து மன்னார் வளைகுடா பாக்ஜலசந்தி வழியாக முன்னேறி கொண்டிருக்கிறது. பொழுது விடியும் நேரத்தில் புதுக்கோட்டை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் அதனை தூத்துக்குடி இந்த மாவட்ட பகுதிகளில் கடலோர பகுதிகளில் கொடுத்து அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு சிவகங்கை, மதுரை, விருதுநகர் போன்ற மாவட்டங்களுக்கு காலையில் மழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல டெல்டா மாவட்டங்கள் வேதாரண்யக்கும் கொடுத்திருக்கலாம். லேசான மழை, மிதமான மழையாக கூட ஒரு சில இடங்களில் கொடுத்திருக்கும். வேதாரண்யம் பகுதிகளில் ஒரு நனைக்கும் மழை தூறலாக கூட கொடுத்திருக்கலாம். ஒருவேளை ஒதுக்கி இருந்தால் இன்றைக்கு பகல் பொழுதுல ஒரு மழை வாய்ப்பு இருக்கிறது. இதற்கு பிறகு இன்றைக்கு மேற்கு மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் மட்டும்தான் இன்றைக்கு மழை வாய்ப்பு. அதாவது கடலோரம் தவிர்த்து உள்ளே சென்னை, திருவள்ளூருக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இன்னும் சொல்ல போனால் விழுப்புரம் மாவட்டத்திற்கு தெற்கு, விழுப்புரம் மாவட்டத்திற்கு வடக்கே, விழுப்புரம் மாவட்டத்துக்கு தெற்கே உள்ள கடலோர பகுதிகளுக்கு இன்றைக்கு வாய்ப்பு குறைவு. பகலில் ஒரு வாய்ப்பு இருக்குது, அது ஒரு சில இடங்கள்ல. ஆனால் இன்று இரவு, நாளை இரவு 2 நாளும் விழுப்புரம் மாவட்டத்திற்கு வடக்கே உள்ள வடகடலோரம் மற்றும் கடலோர மாவட்டங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கேரளா, கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்கும். இன்றைக்கு 3ஆம் தேதியும் 4ஆம் தேதியும். 4ஆம் தேதி திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்திற்கும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டைக்கும் கொஞ்சம் உறுதியாகவே தெரிகிறது நாளை.
5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதியும் தமிழ்நாட்டில் மழை பொழிவு தொடரும். கேரள கர்நாடக எல்லையோர மாவட்டங்களிலே மழை பொழிவு கண்டிப்பாக தொடரும். உள் மாவட்டங்களிலேயும் தொடரும். கடலோரம் 5ஆம் தேதி 6ஆம் தேதி மட்டும். 7ஆம் தேதி 8ஆம் தேதி கடலோர மாவட்டங்களின் உள்பகுதிக்கு இருக்கிறது. ஆக கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கு 5ஆம் தேதி 6ஆம் தேதி, அனைத்து மாவட்டங்களுக்கும் 8ஆம் தேதி வரைக்கும். புரியுதுங்களா? இதுல விழுப்புரத்திற்கு வடக்கே இன்றைக்கும் நாளைக்கும் கூட வாய்ப்பு இருக்கிறது. 8ஆம் தேதி வரைக்கும் கூட அந்த இடத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. அது சரி, மன்னிக்கவும், 6ஆம் தேதி வரைக்கும் கூட, அதாவது கடலோர மாவட்டங்களுக்கு சேர்த்து சொல்லக்கூடிய 5ஆம் தேதி 6ஆம் தேதி கடலோரமும் உள் மாவட்டங்களும் மேற்கு மாவட்டங்களுக்கும் கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் கேரளா கர்நாடகாவிற்கும் ஆந்திர பகுதிக்கும் கொடுக்கக்கூடிய 8ஆம் தேதி வரை கொடுக்கக்கூடிய மழை கடல் ஓரம் மட்டும் விழுப்புரத்திற்கு தெற்கே உள்ள கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மட்டுமே இருக்கும், குறைந்த பரப்பில் இருக்கும். 5ஆம் தேதி 6ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்குமே இருக்கும். 7ஆம் தேதி 8ஆம் தேதி ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்ல கொஞ்சம் கூடுதல் பரப்பிலும் உள்ளே ஆங்காங்கே இருக்கும். புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். கடல் ஓரம் இன்றைக்கு வாய்ப்பு இருக்கு, பொழுது விடியும் நேரத்தில் வாய்ப்பு இருக்கு, என்ன உறுதியாகவே இருக்கு. தென்கடலோரத்தில் புதுக்கோட்டை முதல் கன்னியாகுமரி வரைக்கும், தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டைக்கு வாய்ப்பு கூடுதல் இன்றைக்கும் நாளை. இன்றைக்கு பொழுது விடியும் நேரத்தில். இன்றைக்கு வடகடலோரம் வாய்ப்பு இருக்கிறது. மாலை இரவில உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்ல பரவலான மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே கடலோரம் மட்டும் இன்றைக்கு நாளைக்கு விழுப்புரத்திற்கு தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் இன்றைக்கு பொழுது விடியும் பொழுது கொடுக்கும் மழைக்கு பிறகு 5ஆம் தேதி 6ஆம் தேதி தான் தெரிகிறது. 3ஆம் தேதி 4ஆம் தேதி வடகடலோரத்திற்கு மட்டும் வாய்ப்பு இருக்கு. 4ஆம் தேதி கனமழைக்கே வாய்ப்பு இருக்கு. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் விழுப்புரத்திற்கு வடக்கே, திருவண்ணாமலைக்கு வடக்கே உள்ள பகுதிகள் 4ஆம் தேதி நாளையிலிருந்து 4, 5, 6 வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள், தென்கடலோரம் பொழுது விடியும் பொழுது இன்றைக்கு, அதற்கு பிறகு 5, 6ஆம் தேதி, 5, 6ஆம் தேதி, 8ஆம் தேதி வரைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை இருந்து கொண்டிருக்கும். இதுல கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோரத்துல கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவு இருக்கும். காற்று பகுதிக்கும் மழை வாய்ப்பு உண்டு. 8ஆம் தேதி வரைக்கும் காற்று பகுதிக்கும் மழை வாய்ப்பு உண்டு. பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் மற்றும் மலைப்பகுதிகள் எல்லாமே காற்று பகுதிக்கும் மழை உண்டு. தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் தீவிரம் குறைவாக இருக்கிற காரணத்தினால, வளிமண்டல சுழற்சி காரணமாக, வெப்பசலனம் காரணமாக தமிழ்நாட்டிலே மழை பொழிவை கொடுத்து வருகிறது.
தென்மேற்கு பருவமழை, அதாவது ஒரு சாதாரண தென்மேற்கு பருவக்காற்றை மட்டும் கேரளாவிற்கு அனுப்புகிற காரணத்தினால தமிழ்நாட்டிலே ஈரப்பதம் கிடைக்க ஈரப்பதம் லேசாகி மேலெழுந்து வெப்பசலன காற்று சுழற்சி மழைப்பொழிவை கொடுக்கிறது. இந்த நிலை 8ஆம் தேதி வரை தொடர்கிற நிலையில பிறகு அந்த காற்று சுழற்சி அப்படியே மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் என்று முன்னேறி சென்றுவிடும். அப்பொழுது ஈரப்பதமும் சற்று குறைவாக கிடைக்கும். மழை பொழிவு மிக குறைந்த பரப்பில் இருந்து கொண்டிருக்கும். 8ஆம் தேதிக்கு பிறகு மழை இருக்கும், மிக குறைந்த பரப்பில் இருந்து கொண்டிருக்கும். 8ஆம் தேதி வரைக்கும் பரவலாகவும், 8ஆம் தேதிக்கு பிறகு குறைந்த பரப்பிலும் மழை இருந்து கொண்டிருக்கும். கடலோரம் 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, சென்னைக்கு 3, 4, 5, 6, தென்கடலோரத்திற்கு இன்றைக்கு பொழுது விடியும் பொழுது வாய்ப்பு இருக்கு. இதற்கு பிறகு 5, 6 எல்லா நாட்களுமே உள் மாவட்டங்களுக்கு வாய்ப்புண்டு, மேற்கு மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக உண்டு, பரவலான மழைப்பொழிவு உண்டு. இதற்கு பிறகு 15ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிற அதே வேளையில வங்கக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி உருவாகி 15ஆம் தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டிலே மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். கேரளா, கர்நாடகாவிற்கும் அதிகரிக்கும். உடனடியாக அணைகளை நிரப்பும் மழை அல்ல, அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் மழை 15ஆம் தேதிக்கு மேல் இருக்கும். அப்பொழுது தமிழ்நாட்டிற்கும் வெப்பசலன மழை பொழிவு போல இடிமழை பொழிவை வளிமண்டல சுழற்சி காரணமாக 15ஆம் தேதிக்கு மேல் மீண்டும் கொடுக்க தொடங்கும். மாத இறுதியில இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்புல கொடுக்க தொடங்கும். மாத இறுதியில தென்மேற்கு பருவமழையும் கேரளா, கர்நாடகாவில் தீவிரமடையும். கேரளா, கர்நாடகாவில் அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் அதே வேளையில் தமிழ்நாட்டிலும் வளிமண்டல சுழற்சி காரணமாக, கீழடுக்கு சுழற்சி காரணமாக வெப்பசலனத்துடன் இணைந்த மழைப்பொழிவு இம்மாத இறுதி 2 வாரம் கொடுக்கும். ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணை திறப்பதற்கு வாய்ப்பில்லை. 15 TMC தான் இப்பொழுது நம்ம அணையில தண்ணி இருக்கு. வானிலை கை கொடுக்கவில்லை, கை கொடுக்காது என்றுதான் வானிலை அறிக்கையில சொல்லியிருக்கிறோம். ஆகையின் காரணமாக 12ஆம் தேதி மேட்டூர் திறப்பது கடினம் தான். 15 TMC தான் தண்ணி இருக்கு. குடிநீருக்கே மாதத்திற்கு 3 TMC வேணும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ஜூலை 15க்கு பிறகுதான் ஓரளவிற்கு, ஜூலை இறுதி வாரத்திலிருந்து தான் கொஞ்சம் நல்ல பிக்கப் ஆகும். ஆகஸ்ட் செப்டம்பர்ல நல்ல பருவமழை பிக்கப் ஆகும். அப்போதான் செப்டம்பர் மாதம், ஆகஸ்ட் இறுதி அல்லது செப்டம்பர்ல தான் அணைகளை நல்ல ஒரு திறக்கும் அளவிற்கு அணைகள் நீர்மட்டத்தை உயர்த்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையினால குறுவை சாகுபடியை ஆற்று பாசனத்தை நம்பியிருப்பவர்கள் சற்று ஒத்தி போட வேண்டும். கோடை சாகுபடி செய்திருக்கக்கூடிய ஆழ்துளை கிணறுகளின் பாசனத்தை வைத்து செய்திருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய ஆழ்துளை கிணறு போதுமான 3 மாதத்திற்கு, அதாவது இந்த 100 நாள் 120 நாள் பயிராக 90 நாள் 100 நாளுக்கு கை கொடுக்கும் என்றால் நீங்கள் செய்யலாம். ஆனால் மழை நீர்பிடிப்பு பகுதிகளில் குறைவாக இருக்குமே தவிர பாசன பகுதிகளில் மேல் மழை, அதாவது வளர்ச்சிக்கு தேவையான ஒரு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய மழையும் போதுமான ஈரப்பதமும் வளிமண்டலத்தில் இருந்து கொண்டிருக்கும் என்பதையும், அதனால உங்களுக்கு கால்வாய் பாசனத்தை மட்டும் முழுமையாக நம்பி செய்ய அதாவது முழுமையாக நம்பாமல் மேல்மழையும் இருக்கும். போர், அதாவது ஆழ்துளை கிணறுகளை வைத்து நீங்கள் கோடை விவசாயம் செய்திருக்கக்கூடிய இடத்துல மட்டும் செய்யலாம். பிற பகுதிகளுக்கு உங்கள் விதைப்பிற்கோ அல்லது நேரடி மழையை முழுமையாக நம்பியோ நீங்கள் கோடை 60 குறுவை விவசாயத்தை செய்வது என்பது சற்று ஒத்தி போடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இருந்தாலும் வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். ஜூலை பிற்பகுதியில் மழைப்பொழிவு எப்படி இருக்கிறது, ஆகஸ்டில் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் நம்ம தொடர்ந்து உற்று நோக்கி கொண்டிருக்கிறோம். அதற்கேற்ற திட்டமிட்டிருக்கலாம். ஆனால் ஜூன் 12 என்பது வாய்ப்பு இல்லை என்று ஏற்கனவே சொல்லியிருப்பதை மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் 8ஆம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். பிறகு கொஞ்சம் வீக்காகி ஒரு வாரத்திற்கு கொஞ்சம் தீவிரம் குறைவான மழைப்பொழிவை கொடுத்தாலும் 15ஆம் தேதிக்கு பிறகு அனைத்து மாவட்டங்களுக்கும் வெப்பசலன மழைப்பொழிவும் கேரளாவில் தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடையும். ஜூலை முன் 15 தேதியும் கொஞ்சம் குறைவான மழைப்பொழிவை கொடுத்தாலும் ஜூலை 15க்கு பிறகு மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழையும் சரி தமிழ்நாட்டின் மழைப்பொழிவும் தீவிரமடையும். இதுதான் வானிலை அறிக்கையின் சுருக்கம். அடுத்த அறிக்கை முடிந்தால் மதியம், அல்லாவிட்டால் இரவுதான் அறிக்கை வழங்க முடியும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை கூட இணைந்திருங்கள். எழுத்துப்பூர்வ அறிக்கைகள் இடையிலே வழங்க வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு பகல் பொழுதுல முடிந்தால் வழங்குகிறேன். இணைந்தே இருங்கள். நன்றி.